உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி திடீர் திருப்பம். புதிய அவதாரம் எடுக்கும் ரணில், சூடுபிடிக்கும் சுரேஷ் சாலே பிள்ளையான் விவகாரம். காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் ஏமாற்றும் அரசாங்கம், எழுந்துள்ள விமர்சனம். விடுதலை புலிகளின் தலைவரை விமர்சித்த கருணா, போராளிகளின் வளர்ச்சி விருப்பமில்லை என்று குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் வடக்கு ஆளுநர் விடுத்துள்ள பணிப்புரை. பிள்ளையானின் சட்டத்தரணியாக உதய கம்மன்பில வழங்கப்பட்டது அனுமதி. மாற்றத்தை கோரியவர்களுக்கு மாற்றம், ரிஷாத் எம்பி தெரிவிப்பு. கிளிநொச்சியில் அரச உத்தியோகத்தரை தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர்களை விசாரணைக்கு அழைத்து மனித உரிமைகள் ஆணைக்குழு. வழமைக்கு மாறாக இலங்கைக்குள் ஆழ ஊடுருவிய அமெரிக்க புலனாய்வுத்துறை.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் மாவட்டம் உட்பட சில பகுதிகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
சகல பிரதேச சபைகளிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் சட்டமா அதிபருடைய திணைக்களத்துடன் பேசி அவர்களும் அதன் பிரகாரம் தேர்தல்கள் அவர்களை முனைத்து கொண்டு நடத்தப்பட வேண்டும் என்ற விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். இதே போல ஏனைய பல பிரதேச சபைகளுக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் இருந்து அந்த பிரச்சனைகளும் இப்பொழுது தீர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இலங்கை தேர்தல் ஆணையகம் எல்லோருக்குமாக வருகின்ற 6ஆம் தேதி தேர்தல் நடக்கும் என்று ஒரு அறிவித்தலை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எங்களது நிராகரிக்கப்பட்ட பிரதேச சபைகளைச் சேர்ந்த அனைவரும் இப்பொழுது தங்களது பிரச்சார பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பிரச்சார வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவை இதே சமயம் நான் சில விஷயங்களை இங்கு குறிப்பிட வேண்டும். ஒன்று முக்கியமாக உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் அரசாங்கம் தாங்களே வெல்ல வேணும் என்று சொன்ன ஒரு நிலையில் முக்கியமாக பிரதம மந்திரி, ஜனாதிபதி, வெளிவிவகார அமைச்சர் போன்ற பல அமைச்சர்களும் இங்கு இருக்கக்கூடிய கடத்தொழில் அமைச்சருக்கு மேலதிகமாக பல்வேறுபட்ட அமைச்சர்களும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு விஜயம் செய்து பல கூட்டங்களில் பங்கு பற்றி அவர்களும் இந்த தேர்தலில் தாங்கள் வெல்ல வேண்டும் என்ற அவசியத்தை பற்றி பேசி வருகின்றார்கள். முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் இலங்கையர்களாக ஒன்றிணைவோம் என்று கூறுகிறார்கள். ஊருன் நமதே நாடன் நமதே என்ற விதமான கோஷங்கள் எல்லாம் அவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. மறுபுறத்தில் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால் திரு சுமந்திரன் போன்றோர் ஊர் எங்களுக்கு நாடு அவர்களுக்கு என்ற விதமான வேறு சுலோகனையும் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் பற்றி நாங்கள் ஒரு தமிழ் மக்கள் நிச்சயமாக இதை பற்றி அவர்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார்கள். என்று சொல்லி சொன்னால் இந்த ஜனாதிபதியும் சரி, இப்பொழுது புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, தமிழ் மக்களுக்கு மிக பல உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் முக்கியமாக அவர்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாங்கள் சாதிவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்ற ஒரு சுலோகனை அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களது சகல நடவடிக்கைகளும் நாங்கள் பார்த்தோமானால் இனவாதமானதாகவும் மதவாதமானதாகவும் தான் அது இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. திருகோணமலை மாவட்டத்தின் குச்சவெளி பிரதேச சபையில் 28 புத்த கோயிலுக்கு மேல் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தினுடைய கட்டுமானங்கள் எதுவும் நிறுத்தப்படவில்லை. இவை அனைத்து வேலைகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனைப் போலவே வடக்கு மாகாணத்திலும் பல இடங்களில் தையிட்டி போன்ற இடங்களோட பிரச்சனைகள் எதுவுமே இவர்களால் தீர்க்கப்படவில்லை. அதே போல நாங்கள் வந்தவுடன் சகல காணிகளும் விடுவிக்கப்படும் என்றெல்லாம் உறுதி கூறப்பட்டது. போன ஜனாதிபதி தேர்தலின் பொழுதோ பாராளுமன்ற தேர்தலின் பொழுதோ ஒரு சிறிய வீதி விடப்பட்டது. இப்பொழுது பலாலி வீதி பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளுடன் பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது காலை 6 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை மாத்திரம்தான் அதனால் போக்குவரத்து செய்ய முடியும். ஒரு வீதியை விடுவிப்பதற்கு கூட இவ்வளவுதான் இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் வேறு எந்தவித காணிகளும் வடக்கிலோ கிழக்கிலோ வேறு எந்த விதமான காணிகளும் புதிதாக வந்த இந்த அரசாங்கத்தால் விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் கைதிகளாக இருக்கக்கூடிய சொற்பமானவர்கள் தான் அரசியல் கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு கூட 6 மாத காலத்தில் ஒருவர் கூட இவர்களால் விடுவிக்கப்படவில்லை என்பதுதான் முக்கியமான விடயம். ஆகவே இதை போல நாங்கள் அடுக்கிக் கொண்டு போகலாம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆனால் ஜெனீவா சென்று தாங்கள் எல்லாத்தையும் செய்வோம் என்று கூறுவார்கள். எதுவும் செய்ய முடியாத நிலையில் அல்லது செய்யாத நிலையில் தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றது. இவர்கள் வருகிற பொழுது சிங்கள மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எல்லோருக்கும் வந்து ஊழலை நாங்கள் ஒன்றாக ஒழிப்போம், ஊழல் பெருச்சாலிகளை கைது செய்வோம், அவர்கள் கொண்டு போன பணம் எல்லாத்தையும் கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். இன்று வரை ஊழல் சம்பந்தமாக எத்தனை நபர்கள், எத்தனை முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? ஒரு பிள்ளையான் சில கொலை குற்றங்கள் தொடர்பான சில முறைகளில் அவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏனைய சிலர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஊழல்கள் என்று சொல்லப்படக்கூடிய சம்பந்தப்பட்ட மஹிந்த ராஜபக்சோ அல்லது Ranil Wickremesinghe போன்றோர் இவர்கள் பற்றியெல்லாம் முன்னர் நிறையவே இவர்கள் பாராளுமன்றத்தில் ஜேவிபியினர் பேசினார்கள். இவர்களெல்லாம் ஊழல் பரிச்சாளிகள், இவர்கள் நாங்கள் வந்தால் இவர்கள் எல்லோரையும் கைது செய்வோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்று வரை அவ்வாறான ஒருவர் கூட இவர்களால் கைது செய்ய முடியவில்லை. இவ்வாறான நிலையில்தான் இவர்கள் திரும்பவும் வடக்குக்கோ கிழக்கிற்கோ வந்து இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் என்றால், மீண்டும் எங்களுக்கு உள்ளூராட்சி சபைக்கு வாக்களியுங்கள், ஊரன் நமதே நாடன் நமதே, ஆகவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். ஆகவே இவர்களுடைய இந்த பித்தலாட்டங்களை, இவர்களுடைய இந்த கருத்துக்களை மக்கள் மிக மிக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். இவர்கள் இவ்வளவும் சொல்லி செய்து கொண்டுதான் நாங்கள் மதவாதம் இல்லை அல்லது இனவாதம் இல்லை என்று பேசுபவர்கள் ஒரு விடயத்தை தானும் செய்யவில்லை. அந்த மதவாதம் இனவாதம் என்று பேசிக்கொண்டுதான், இல்லை என்று பேசிக்கொண்டுதான் புத்த கோயில்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எந்த அடிப்படையில் இந்த புத்த கோயில்கள் கட்டப்படுகின்றது? அதே போல் பயங்கரவாத தடைச்சட்டம், அதை இருக்கக்கூடிய பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு மாற்றாக ஒன்றை கொண்டு வர முயல்கிறார்களே தவிர அதனை இல்லாத ஒழிப்பதற்கான இவர்களது எந்த விதமான நிலைகளும் இவர்கள்ட்ட இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த உள்ளூராட்சி சபைகள் என்று சொல்லக்கூடியவை, அது மாநகர சபைகளாக இருக்கலாம், நகர சபைகளாக இருக்கலாம், பிரதேச சபைகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் 100க்கு 100% மாகாண சபை அதிகாரங்களுக்கு உட்பட்ட ஒரு விடயம். ஆக இவற்றை கையாள வேண்டிய அனைத்து பொறுப்புகளும் கடமையும் உரிமையும் யாருக்கு இருக்குன்னு சொன்னால் மாகாண சபைகளுக்குத்தான் இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபைகளில் எந்த விதமான இடையூறுகள் நிகழ்த்தவோ அதில் கையாடல் அது ஏதாவது கை வைக்கவோ மத்திய அரசாங்கத்திற்கு எந்த விதமான உரித்தம் கிடையாது. மாகாண சபைக்கு உரித்தான அதிகாரங்களில் உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் என்பது முழுமையாக பகிரப்பட்ட விடயம். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அவ்வாறான சபைகளை ஒரு மிக இந்த நாட்டினுடைய தேசிய இன பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரங்களை மீளவும் ஆளுந்தரப்புகளுடன் கையளிப்போமாக இருந்தால் அதே மாதிரியான தவறு இருக்க முடியாது. ஆகவே நாங்கள் மிக தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், மிக பெரிய போராட்டத்துக்கு பிற்பாடு, மிக லட்சக்கணக்கான இழப்புகளுக்கு பிற்பாடு எங்களுக்கு கிடைத்த ஒரு விடயம் இந்த மாகாண சபைகள் முறைமை என்பது. இந்த மாகாண சபைக்குள் உள்ளடங்கிய உள்ளூராட்சி சபைகள் விடயம் என்பதும் எமக்காக கிடைத்த ஒரு விடயம். ஆகவே அந்த விடயத்தை இந்த தேர்தலில் நாங்கள் விட்டு கொடுப்போமாக இருந்தால் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த அதிகாரங்களை மீளவும் மத்திய அரசுக்கு அல்லது மத்திய அரசில் தொங்கிக் கொண்டிருப்போரிடம் நாங்கள் கையளிக்கிறோம் என்பதுதான் கருத்தாகும். ஆகவே தயவு செய்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தின் பின்னர் கிடைத்த சில விடயங்களை, சில உரிமைகளையாவது நீங்கள் உங்கள் கைவசம் வைத்திருக்க வேண்டும். அதனை மீளவும் நீங்கள் அரசு தரப்பிடம் அல்லது அவ்வாறான கட்சிகளிடம் நீங்கள் ஒப்படைப்பீர்களாக இருந்தால் எமது போராட்டத்துக்கு இழப்புகளுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதையும் தயவு செய்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவை நான் நம்புகின்றேன், ஏற்கனவே நாங்கள் விட்ட தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்று நாங்கள் ஏற்கனவே விட்ட தவறுகளின் காரணமாக இன்று இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, உள்ளூர் பாராளுமன்ற தேர்தலிலும் சரி எங்களுக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள், எங்களுக்குத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் முடிவுகளை எடுப்போம் என்ற தோரணையில் தான் இப்பொழுது பேசி வருகின்றார்கள். உள்ளூராட்சி சபைகளும் அவர்கள் வசம் போமாக இருந்தால் மக்கள் ஒட்டுமொத்தமாக தங்களைத்தான் நம்பியிருக்கிறார்கள் என்று சொன்ன ஒரு விதமான கருத்தை உலகம் பூராகவும் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இன்று ஏற்பட்டு வருகிறது என்பதை தமிழ் மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு அல்லது தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய ஆளும் கட்சியினுடைய அந்த போக்கை நாங்கள் இடைநிறுத்த வேண்டும் என்ற தேவையும் அவசியமும் தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதனை புரிந்து கொண்டு உங்களுக்கு கிடைத்த அதிகாரங்களை விட்டு கொடுக்காமல் அதனை நீங்களே உங்கள் கைகளில் எடுத்து இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல விடயங்கள் நாளுக்கு நாள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த தாக்குதல் சம்பவங்களோடு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஆகியோர் பேசுபொருளாக தற்போது மாறியுள்ளார்கள்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்திப்பதற்கு குறித்த இருவரும் அனுமதி கோரிய நிலையில் அவரது சட்டத்தரணியை தவிர வேறு எவருக்கும் அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உதய கம்மன்பில அவரது சட்டத்தரணியாக இணைந்து கொள்ள உள்ளதாக கூறப்பட்டுள்ளதோடு ரணிலுக்கு தற்போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறிருக்க இலங்கை ராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சாலே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் தீவிரப்படுத்தியுள்ள பின்னணியில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன்போது இருவரும் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ள நிலையில் அங்கு பேசப்பட்ட விடயங்கள் குறித்து தகவல்கள் கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 21ஆம் திகதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய அறிக்கையை வெளியிடவுள்ள கட்டாயத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் JVP தோழர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு தீர்வை முன்வைக்க முடியாத தற்போதைய அரசாங்கம் தமிழ் மக்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு எவ்வாறு தீர்வை பெற்றுத் தருவார்கள் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் லீலாதேவி ஆனந்த் நடராஜா கேள்வி எழுப்பியுள்ளார்.
பிரதமர் ஹரணி அமரசூரிய யுத்தத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதியை உள்ளூர் பொறிமுறையின் மூலம் பெற்றுத் தருவதாக தெரிவித்த கருத்து தொடர்பில் பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரிய யாழ்ப்பாணத்திலும் தென்னிலங்கையிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு உள்ளூர் பொறிமுறையின் மூலம் தீர்வை தரப்போவதாக ஊடகங்களில் கருத்துக்களை அவதானித்தோம். இறுதி யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்கள் கடந்த நிலையில் இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்களை இராணுவத்திடம் விசாரணைக்காக கையில் கொடுத்தோம். இன்று வரை அவர்களுக்கு என்ன நடந்தது என அவர்களை தேடி அலையும் உறவுகளுக்கு தெரியாது. தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என வீதி வீதியாக பல போராட்டங்களை உறவுகள் மேற்கொண்டும் இன்று வரை பொறுப்பு கூற வேண்டியவர்கள் பதில் வழங்காது மௌனம் காத்து வருகின்றனர். நாம் உள்ளூர் விசாரணைகளை ஏற்க மாட்டோம் என ஜெனீவாவில் தெளிவாக கூறியது மட்டுமல்லாது சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலமாகவே எமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி பெற்றுத்தர முடியும் என முழுமையாக நம்புகின்றோம். தற்போது பதவியில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி என்ற JVP அரசாங்கம் அதன் பிரதமர் உள்ளூர் விசாரணை மூலம் தீர்வை பெற்றுத்தரப் போகின்றோம் என கூறுவது அவர்கள் தமது கதறிகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியாகவே பார்க்கின்றோம். இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னர் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை உள்ளூர் விசாரணை மூலம் பெற்றுத் தருவோம் என கூறினார்கள். நாங்கள் அதை ஏற்கவும் இல்லை, அதற்கான சாத்தியமும் இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஏனெனில் நாம் ஐநா மனித உரிமை பேரவைக்கு செல்லும் போது ஒரே குடும்பத்தில் 4 பேர் காணாமல் போன சகோதர இனத்தை சேர்ந்த பெண்மணி ஒருவரும் ஐநாவில் நீதி கேட்டு வருகை தந்திருந்தார். இதை ஏன் நான் கூறுகின்றேன் என்றால், தற்போது ஆட்சியில் உள்ள JVP அரசாங்கம் இலங்கையில் தமது தோழர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கே தீர்வை பெற்றுத்தர முடியாத காரணத்தினால் அவர்கள் இன்றும் ஐநாவில் நீதி கோரி செல்கின்றார்கள். JVPயின் செயற்பாட்டாளர்களான லலித் குகன் யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் வைத்து காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் இன்று வரை குற்றவாளிகள் யார் என அரச உயர்மட்டம் வரை தெரிந்த நிலையிலும் இன்னும் கைது செய்யப்படவில்லை. லலித் குகன் காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு ஏன் நீதியை பெற்றுக் கொடுக்கவில்லை என்று JVP அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன். ஆகவே தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமது தோழர்கள் காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு கூட நீதியை பெற்றுத்தராத அரசாங்கமாக காணப்படுகின்ற நிலையில் தமது பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடந்த அரசாங்கங்களைப் போல பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றும் ஒரு நாடகத்தை மேற்கொண்டு வருகின்றனர் என்று கூறியுள்ளார்.
கிழக்கு மாகாணத்தின் முக்கியதொரு இடமாக திருகோணமலை மாவட்டம் சம்பூர் பிரதேசம் காணப்படுகிறது. குறித்த பகுதியில் தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக சூரிய ஒளியிலிருந்து மின்சாரத்தை தயாரிப்பதற்கான சூரிய மின் உற்பத்தி நிலையம் மக்களின் எதிர்ப்பை மீறி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
குறித்த பகுதியில் கடந்த கால அரசாங்கம் மூலமாக அனல் மின்சார நிலைய உற்பத்தியை ஆரம்பிக்க இருந்த போதிலும் மக்களின் பலமான எதிர்ப்பினால் அதனை கைவிட்டார்கள். தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஊடாக சூரிய ஒளியில் இருந்து மின்சாரத்தை தயாரிப்பதற்கான சூரிய மின் உற்பத்தி நிலையம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அண்மையில் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு மெய்நிகர் வழியாக ஆரம்பித்து வைத்தார். திருகோணமலையில் வலுசக்தி மையத்தை மேம்படுத்தும் நோக்கில் இத்திட்டத்தை ஆரம்பித்தாலும் மக்களின் விவசாய காணிகள் இதன் மூலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை இந்தியா இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற கருப்பொருளின் கீழ் மொத்தமாக வலுசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட 7 ஒப்பந்தங்கள் இதன்போது பாரத பிரதமருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார ஆகியோருக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டன. இது குறித்து அப்பகுதி விவசாயியான ஜோகராசா என்பவர் தெரிவிக்கையில், வருடா வருடம் விவசாயத்தை நம்பியே வாழ்கின்றோம். அதற்குள் சூரிய மின் உற்பத்தி என்ற போர்வையில் எங்கள் விவசாய காணிகளை கையகப்படுத்தியுள்ளார்கள். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள், ஆனால் எங்கள் நிலத்தை எங்களுக்கு தாருங்கள். விவசாய பூமியை நம்பியும் அங்குள்ள குளங்களை நம்பியுமே வாழ்கின்ற போது காணிகளை அடாத்தாக கையகப்படுத்துவதை ஏற்க முடியாது. புதிய அரசாங்கம் எங்கள் காணிகளை விடுவித்து விவசாயத்தை மேற்கொள்ள அனுமதி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். குறித்த பகுதியில் இந்த திட்டத்தை மேற்கொள்வதற்காக கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர அங்கு சென்று பார்வையிட்டிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இதனை தடுக்க கோரியும் தங்கள் காணிகளை தங்களுக்கு வழங்க வேண்டும் என கோரி ஆளுநர் செயலகம் முன்பாக மக்கள் கவன ஈர்ப்பிலும் அண்மையில் ஈடுபட்டனர். குறித்த திட்டத்தை இந்தியாவின் NTPC limited மற்றும் இலங்கை மின்சார சபை ஆகியவற்றின் கூட்டு முயற்சியான திருகோணமலை மின்சார நிறுவனத்தினால் நிர்மாணிக்கப்படவுள்ள சம்பூர் சூரிய மின் நிலையம் நீண்ட கால மின் உற்பத்தி திட்டமாகும். இவ்விரிவாக்க திட்டத்தின் கீழ் நிறுவப்படவுள்ள வடகிழக்கு புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி வலயத்தின் ஒரு பகுதியாக இது காணப்படுகின்றது. சம்பூர் சூரிய மின் நிலைய திட்டம் 2 கட்டங்களாக திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இரண்டாம் கட்டம் 2027 தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக 500 ஏக்கர் பரப்பளவு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இதன் மூலம் 50 மெகாவாட் மின்சாரம் நாட்டின் தேசிய மின்சார விநியோகத்தில் இணைக்கப்படும். இந்த திட்டம் மூலமாக சொந்தமான காணிகளை இழக்க நேரிடுகின்றது. இதனால் பெரும் பாதிப்பை சந்திக்க நேரிட்டுள்ளதுடன் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் பல போராட்டங்களுடன் வாழ்வாதாரத்தை நடத்தும் சம்பூர் மக்கள் இந்த அரசாங்கத்திலும் போராட்டங்களுடன் வாழ வேண்டியுள்ளது. அப்பாவி மக்களின் காணிகளை இந்தியாவுக்கு தாரை வார்த்து கொடுக்கும் இந்த அரசாங்கம் கடந்த காலத்தில் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த தற்போதைய ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் இதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். பல போராட்டங்களை வீதியில் முன்னெடுத்தார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் ஆளும் தரப்பை சேர்ந்த இவர்கள் இப்போது மட்டும் வாய்மூடி மௌனிகளாக உள்ளார்கள்.
தேசிய தலைவர் பிரபாகரன் தமது போராளிகள் யாரும் வளர்வதை விரும்ப மாட்டார் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கியுள்ள செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. நோர்வேயின் மத்தியஸ்தின் கீழ் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இந்த காலப்பகுதியிலேயே முன்னாள் தளபதிகளான கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்திருந்தனர். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் பிரிந்தமையானது அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் சூழ்ச்சி காரணமாக இடம்பெற்ற ஒரு செயற்பாடு என பல்வேறு தரப்பினரும் பேச ஆரம்பித்திருந்தனர். சூழ்ச்சி என்று கூறுவதை உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. அது முற்றுமுழுதாக தவறான விடயம். உண்மையிலேயே எங்களுடைய தளபதிகளும் போராளிகளும் நீண்ட காலமாக வெறுப்படைந்திருந்தார்கள். வடக்கை பொறுத்தவரையில் தலைவருக்கு நெருக்கடி வருகின்ற பொழுதெல்லாம் எங்களது அணிதான் அவரை காப்பாற்றியது. மணலாறு சண்டையாக இருக்கலாம், மட்டக்களப்பு போராளிகள் தான் அவரை காப்பாற்றினார்கள். அதே போன்று தலைவரின் மெய் பாதுகாவலர்களை கூட நாங்கள் தான் தெரிவு செய்து அனுப்புவோம். அந்த அளவுக்கு காப்பாற்றினோம். அதன் பிறகு போராட்ட கட்டமைப்பு, அதை பொறுத்தவரை 25க்கும் அதிகமான போராட்ட கட்டமைப்புகள் இருந்தாலும் அதில் ஒரு கட்டமைப்பில் கூட கிழக்கு மாகாண போராளிகள் வரவே இல்லை. கடற்புலியாக இருக்கலாம், புலனாய்வு துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம். அந்த துறைகளில் கிழக்கு மாகாண போராளிகளை காண முடியாது. அது அவர்கள் திட்டமிட்டு செய்தார்களா அல்லது மனம் இடம் கொடுக்காமல் தானாக வளர்ந்ததா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் தலைவரிடம் நான் பல தடவைகள் கூறியிருக்கின்றேன், இந்த சமநிலையை பேணாவிட்டால் பிற்காலத்தில் பிரச்சனை வர வாய்ப்பிருக்கின்றது என கூறினேன். விடுதலை புலி கட்டமைப்பு என்பது அரசுக்கு சமமான கட்டமைப்பாக இருந்தது. கருணா அம்மானை தவிர வேறு எவருமே மேல் பதவியில் இருக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது.
அதன்படி வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டவை தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் அந்த மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்துக்கு வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட சில வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக நீதி கோரி பல கட்சிகள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தன. அந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீள ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையிலேயே வேட்பு மனுக்கள் தொடர்பில் நீதிமன்றம் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்துக்கு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் குருநாகல் பாதையில் நடந்த கோர விபத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சரின் சாரதி மற்றும் அவரது மனைவி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த விபத்து கடந்த 13ஆம் தேதி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வாகனத்தின் சாரதியான டொன் அஜித் பிரியந்த மற்றும் அவரது மனைவி மற்றும் அவர்களது இரு குழந்தைகளுடன் அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கமே விபத்துக்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சாரதி மற்றும் அவரது மனைவியும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் படுகாயமடைந்த இரு குழந்தைகளும் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மகன் பலத்த காயங்களுடன் தற்போது பேராதனை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் மகள் அம்பன்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் குருநாகல் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் விபத்து தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவியில் கட்டப்பட்டு இந்திய அரசாங்கத்தால் பராமரிப்பு செய்யப்பட்டு வருகின்ற யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தை யாழ்ப்பாணம் மாநகர சபை எதிர்காலத்தில் இயக்குவதற்கான ஒழுங்குகளை முன்னெடுத்துள்ளதாக வடக்கு ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தினை எவ்வளவு விரைவாக மாநகர சபை பொறுப்பேற்று இயக்க முடியுமோ அதற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட வேண்டும் என்று ஆளுநர் நா. வேதநாயகன் வலியுறுத்தினார். இது தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இன்று இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு கருத்து வெளியிட்ட இந்திய துணை தூதுவர், இந்த கலாச்சார மண்டபத்தை இயக்குவதற்கான இணை முகாமைத்துவ குழுவின் கூட்டம் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் பின்னர் நடத்தப்படவில்லை. அது எவ்வளவு விரைவாக இடம்பெறுகின்றதோ அதற்கு அமைவாகவே ஏனைய நடவடிக்கைகளை விரைந்து முன்னெடுக்க முடியும். எதிர்காலத்தில் இணை முகாமைத்துவ குழுக்களை உள்ளோரை மையப்படுத்தியதாக உருவாக்குவது சிறப்பாக இருக்கும். அதுடன் இந்திய தூதரகம் ஆலோசனை வழங்கும் ஒரு தரப்பாகவே எதிர்காலத்தில் இருக்கும். அதுடன் கலாச்சார மண்டபத்தின் ஒவ்வொரு மாடி கட்டட தொகுதிக்குமான பல்வேறு விதமான முன்மொழிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளமையானது சாதகமானதொரு நிலைமை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது இந்திய தூதரக அதிகாரிகளை பராமரித்து வரும் நிலையில் நிர்வாக நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக யாழ் மாநகர சபையால் அதிகாரிகளை நியமிக்குமாறு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். மேலும் இணை முகாமைத்துவ குழுவின் கூட்டத்தை விரைவாக கூட்டுவதற்கு ஏதுவாக மத்திய அரசாங்கத்தின் கலாசார அமைச்சுக்கு உடனடியாக கடிதம் அனுப்புமாறும் ஆளுநர் பணித்தார். கலாசார மண்டபம் யாழ் மாநகர சபையால் முழுமையாக இயக்கப்பட்ட பின்னர் அதில் எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது என்பது தொடர்பான திட்டமிடல்களை முன்னெடுக்கலாம் என இந்திய தூதரக அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடக்கு மாகாண பிரதம செயலர் இளங்கோவன், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலர் மு. நந்தகோபாலன், வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் சோதிநாதன், வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர்கள், வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர், யாழ் மாநகர சபை ஆணையாளர் மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வடக்கு கிழக்கில் குறிப்பாக வடக்கில் தாயக கோட்பாட்டை நிராகரிப்பதற்கு இருக்கும் ஒரே சாட்சிதான் பௌத்த சின்னங்கள், அடையாளங்கள். அதனால் தான் வடக்கில் உள்ள பிரிவினைவாத அரசியல்வாதிகள் பௌத்த சின்னங்களை அழித்து அதற்கு மேல் கோவில்களை அமைத்து அங்கு பழைய கோவில்கள் இருந்ததென கூறி வருகிறார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தரான சரத் வீரசேகர குற்றம் சாட்டியுள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை என்பது பௌத்த நாடு. திஸ்ஸவிகாரையில் திறப்பு விழா ஒன்றை நடத்த முடியவில்லை எனில் தமிழர்கள் கூச்சலிடுகின்றனர் என்பதற்காக பிக்குகளுக்கு தானம் வழங்க முடியவில்லை எனில் என்ன நியாயம்? தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் புத்த சாசனம் பாதுகாக்கப்படவில்லை என்பதையே இது எடுத்து காட்டுகின்றது. அதேவேளை இலங்கையில் தேசிய கீதம் இரு மொழிகளில் இசைக்கப்படுகின்றது. இது மாபெரும் தவறாகும். அரசியல் அமைப்பை மீறும் செயலாகும். இந்தியாவில் எத்தனை மொழிகள் உள்ளன? ஆனால் பெங்காலி மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்படுகின்றது. அனைத்து மொழிகள் பேசுபவர்களும் தேசிய கீதம் இசைக்கப்படும் போது உணர்வு பூர்வமாக இருப்பார்கள் என்றார்.
மாற்றத்தை வேண்டி தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்கள் 6 மாத காலத்துக்குள் பெருத்த ஏமாற்றத்தை சந்தித்துள்ளார்கள் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் வர்த்தக மற்றும் கைத்தொழில்துறை முன்னாள் அமைச்சருமான ரிசாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
நிந்தவூர் பிரதேச சபைக்கு போட்டியிடுகின்ற மக்கள் காங்கிரஸ் வேட்பாளர்களை அறிமுகம் செய்கின்ற பிரச்சார ஆதரவு கூட்டம் திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றது. இதில் பேச்சாளராக கலந்து கொண்டு பேசிய போது ரிஷாட் பதியுதீன் மேலும் தெரிவித்தவையாவது, 75 வருட கால தவறை திருத்துங்கள் என்கின்ற கோஷத்துடன் வந்த தேசிய மக்கள் சக்திக்கு மாற்றத்தை வேண்டி மக்கள் திரண்டு வாக்களித்தார்கள். ஆனால் 6 மாத காலத்துக்குள் பெருத்த ஏமாற்றத்தை அடைந்து விட்டார்கள். எம்மவர்களும் வாக்களித்துவிட்டு ஏன் இந்த தவறை செய்தோம் என்று இன்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த 6 மாத காலத்துக்குள்ளேயே எவ்வளவோ இனவாத போக்கோடு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. பழைய கோட்டாபய அரசாங்கம் இனவாதத்தை நேரடியாக கக்கியது. நமது சமூகத்தை நேரடியாக பழிவாங்கியது. அவர்களுக்கு கிடைத்திருந்த வெற்றி பயனற்று போய்விட்டது கண்கூடும். நிந்தவூர் பிரதேச சபை இந்நாட்டுக்கே முன்மாதிரியான பிரதேச சபை, எல்லா வகையிலும் முதன்மையான பிரதேச சபை. இதன் தவிசாளராக இருந்து நாடளாவிய ரீதியில் இதை முதலாவது பிரதேச சபையாக கொண்டு வந்தவர் தற்போது எமது MP Ashraf Tahir. அவர் விட்டு சென்ற இடத்திலிருந்து தொடர்ந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்காக அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு எந்த நிபந்தனையும் இல்லாமல் நிந்தவூர் மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும். அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் சபையாக நிந்தவூர் பிரதேச சபையை தந்து அபிவிருத்திகளை பெற வேண்டும் என்றார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் அனுரகுமார அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்துக்கு மாறாக தற்போது அமெரிக்க புலனாய்வுத்துறையின் அறிக்கை வெளிவந்திருக்கிறது என பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தை எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக பயன்படுத்தவே அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. தற்பொழுது நாட்டில் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை நோக்கமாக கொண்டு அனுரகுமார அரசாங்கம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் நகர்வுகளை ஆரம்பித்திருக்கின்றது எனவும் ஆரு சுட்டிக்காட்டினார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.